லேவியராகமம் 16-18 ஒரு முக்கிய திருப்புமுனை. முந்தைய அதிகாரங்கள் ஆராதனையின் முறைகள், மனந்திரும்புதல் மற்றும் அன்றாட வாழ்க்கையில் தூய்மையாக வாழ்தலை கற்றுத்தந்தன. இப்போது கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முழு சமூகமும் எப்படி புதுப்பிக்கப்பட வேண்டும், பரிசுத்த இடம் எப்படி காக்கப்பட வேண்டும் மற்றும் உடன்படிக்கை மக்கள் சுற்றியுள்ள ஜாதிகளிடமிருந்து வேறுபட்டு எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். லேவியராகமம் 16 பரிகார தினத்தை அறிமுகப்படுத்துகிறது. வருடத்திற்கு ஒருமுறை உடன்படிக்கை மீளமைப்பு. அது தூய்மைப்படுத்துதல், மன்னிப்பு மற்றும் தேவனுக்கும் அவருடைய ஜனத்துக்கும் இடையிலான சமாதானத்தை மீட்டமைத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் நாள். கர்த்தர் கற்றுக் கொடுக்குவது, பாவமும் அசுத்தமும் ஒருவரை மட்டும் பாதிப்பதில்லை, அது முழு பாளையத்தையும் பாதிக்கிறது. அதனால் ஆண்டில் ஒருமுறை இஸ்ரவேல் நின்று தாழ்மையடைந்து ஒன்றாகத் திரும்புகிறது. லேவியராகமம் 17 உயிர் பரிசுத்தமானது என்றும் ஆராதனை தேவனுக்கே உரியது என்றும் கற்றுக் கொடுக்கிறது. விக்கிரகங்களுக்கோ அல்லது தனிப்பட்ட கற்பனைகளுக்கோ அல்ல. பொய்யான நடைமுறைகளுடன் ஆராதனையை கலக்காமல் இருக்க தேவன் அவர்களை பாதுகாக்கிறார். அவர் பக்தியின் மையம் தம்மேல் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். லேவியராகமம் 18 ஒழுக்க தூய்மை மற்றும் குடும்பத்தின் முழுமைக்கான எல்லைகளை அளிக்கிறது. திருமணம், குடும்பம், உடல் ஆகியவற்றை மரியாதையுடனும் கட்டுப்பாட்டுடனும் நடத்த ஒரு பரிசுத்த ஜனத்தை கர்த்தர் உருவாக்குகிறார். நோக்கம் பயம் உருவாக்குவது அல்ல, தேவனுடைய சந்நிதி தொடர்ந்து நிலைத்திருக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதே. இந்த அதிகாரங்கள் ஒன்றாக கற்றுக் கொடுக்குவது மன்னிப்பும் புதுப்பிப்பும், தேவனை மையமாக கொண்ட ஆராதனை, குடும்பங்களையும் இருதயங்களையும் காக்கும் பரிசுத்த எல்லைகள். லேவியராகமம் 16 தொடக்கம் மிகவும் பரிசுத்த இடத்துக்குள் நுழைவு சாதாரணம் அல்ல என்று வலியுறுத்துகிறது. தேவன் அருகில் இருக்கிறார். ஆகவே பரிசுத்த இடத்தை மிகுந்த பக்தியுடனும் பயபக்தியுடனும் நடத்த வேண்டும். ஆசாரியன் தாழ்மையுடனும் தயார்பாட்டுடனும் கீழ்ப்படிதலுடனும் நெருங்கும்படி கர்த்தர் ஒரு கவனமான முறையை நிறுவுகிறார். பாடம் இது: தேவன் தம் ஜனங்களை அருகில் அழைக்கிறார், ஆனால் அந்த நெருக்கம் மரியாதையை நாடுகிறது. ஆராதனை நான் நினைப்பது போல அல்ல. ஆராதனை என்பது தேவன் கற்றுக் கொடுப்பதற்கேற்ப நம்மை ஒத்திசைக்குவது. பரிசுத்தமானவற்றை லேசாக எடுத்தால் இருதயம் வழுவும். கவனமாக நடத்தினால் இருதயம் மென்மையாகி கற்றுக்கொள்ளத் தயாராகும். இந்த அதிகாரம் ஒரு வலிமையான அடையாளத்தையும் காட்டுகிறது. சமூகத்தின் தூய்மை மற்றும் புதுப்பிப்புக்காக ஒரு காணிக்கை தனியாக வைக்கப்படுகிறது. செய்தி இது: முழு ஜனமும் தூய்மையாகப் பெற தேவன் ஒரு வழியை அளிக்கிறார்.
பரிகார தினம் தனிப்பட்ட தவறுகள் மட்டும் அல்ல, பாளையத்தின் ஆவிக்குரிய நலனையும் மீட்டெடுப்பது. முக்கிய கொள்கை, நோக்கத்துடன் செய்வது. மக்கள் தங்கள் வழக்கமான நடைமுறையை நிறுத்தி, தாழ்மையடைந்து, தேவனிடம் திரும்புவதில் கவனம் செலுத்த அழைக்கப்படுகிறார்கள். இது அவசரமில்லாத, கவனம் சிதறாத, காட்சிக்காக இல்லாத ஆராதனை. இன்றைய கேள்வி: தாழ்மையுடனும் ஒழுங்குடனும் தேவனிடம் நெருங்க உங்களுக்கு என்ன உதவுகிறது? பலருக்கு அது ஆராதனைக்கு முன்பே தயாராகுதல், அமைதியான ஜெபம், மனந்திரும்புதல், கவனச்சிதறலை குறைத்தல். தாழ்மை என்பது கேட்பது, வாதாடுவது அல்ல. கீழ்ப்படிதல் என்பது பேச்சுவார்த்தை அல்ல. ஆராதனை என்பது நடிப்பு அல்ல. லேவியராகமம் 16 பரிசுத்த கவனத்தின் தருணங்களை உருவாக்கி முழு இருதயத்தோடு தேவனிடம் திரும்ப வர அழைக்கிறது. லேவியராகமம் 16 பாளையத்தின் பாவங்களையும் பாரங்களையும் அகற்றும் ஒரு அடையாளத்தை உட்படுத்துகிறது. ஆழ்ந்த பாடம்: விடுதலையூ தேவன் மன்னிப்பதோடு மட்டும் அல்ல, பாரத்தை விடச் செய்யவும் கற்றுக் கொடுக்கிறார். பலர் மனந்திரும்பினாலும் இன்னும் பாரத்தை சுமக்கிறார்கள். அவமானம், பயம், தன்னைத்தான் வெறுப்பது மற்றும் தவறுகளை தொடர்ந்து நினைவில் ஓட்டுவது. இந்த பகுதி ஒரு ஆரோக்கியமான வழியை காட்டுகிறது. அறிக்கை, மனந்திரும்புதல், பின்னர் தேவனுடைய இரக்கத்தை நம்பி பாரத்தை விடுதல். பரிகார தினம் சமூக தருணமும். தனியாக மனிதன் சரி செய்ய முடியாதவற்றை கர்த்தர் தூய்மைப்படுத்த முடியும் என்று அது இஸ்ரவேலை நினைவூட்டுகிறது. சில பாரங்கள் தனிப்பட்ட மனவலிமையை விட பெரியவை. கர்த்தர் அவற்றை அகற்றி சமாதானத்தை மீட்டமைக்கும் வழியை அளிக்கிறார். இன்றைய பயன்பாடு: விடுதல் இன்று எப்படி? மன்னிக்கப்பட்ட பாவங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து ஓட்டுவதை நிறுத்துதல். ஒருவரை மன்னித்து குற்றத்தை உயிரோடே வைத்திருக்க மறுத்தல். வீட்டை விஷமாக்கும் வெறுப்பை விடுதல். மீண்டும் இழுக்கும் பாதிப்புகளை நிறுத்துதல். இது ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. தூய்மை பெற்ற பிறகு கழுவி கவனமாக திரும்ப வேண்டும். புதுப்பிப்பு என்பது ஒரே நிகழ்வில் எல்லா வளர்ச்சியும் முடிவதில்லை, அது பாதுகாக்க வேண்டிய புதிய தொடக்கம். ஒரு வலிமையான கேள்வி: தேவன் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாரம் என்ன? சிலது குற்ற உணர்வு, சிலது கோபம், சிலது பயம், சிலது பழைய வருத்தம். லேவியராகமம் 16 தேவனின் தூய்மை உண்மையானது, நீங்கள் இலகுவாக முன்னே நடக்கும்படி உண்மையானது என்று கற்றுக் கொடுக்கிறது. லேவியராகமம் 16 பாளையத்தின் பாவங்களையும் பாரங்களையும் அகற்றும் ஒரு அடையாளத்தை உட்படுத்துகிறது. ஆழ்ந்த பாடம்: விடுதலையூ தேவன் மன்னிப்பதோடு மட்டும் அல்ல, பாரத்தை விடச் செய்யவும் கற்றுக் கொடுக்கிறார். பலர் மனந்திரும்பினாலும் இன்னும் பாரத்தை சுமக்கிறார்கள். அவமானம், பயம், தன்னைத்தான் வெறுப்பது மற்றும் தவறுகளை தொடர்ந்து நினைவில் ஓட்டுவது. இந்த பகுதி ஒரு ஆரோக்கியமான வழியை காட்டுகிறது. அறிக்கை, மனந்திரும்புதல், பின்னர் தேவனுடைய இரக்கத்தை நம்பி பாரத்தை விடுதல். பரிகார தினம் சமூக தருணமும்.
தனியாக மனிதன் சரி செய்ய முடியாதவற்றை கர்த்தர் தூய்மைப்படுத்த முடியும் என்று அது இஸ்ரவேலை நினைவூட்டுகிறது. சில பாரங்கள் தனிப்பட்ட மனவலிமையை விட பெரியவை. கர்த்தர் அவற்றை அகற்றி சமாதானத்தை மீட்டமைக்கும் வழியை அளிக்கிறார். இன்றைய பயன்பாடு விடுதல் இன்று எப்படி? மன்னிக்கப்பட்ட பாவங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து ஓட்டுவதை நிறுத்துதல். ஒருவரை மன்னித்து குற்றத்தை உயிரோடே வைத்திருக்க மறுத்தல். வீட்டை விஷமாக்கும் வெறுப்பை விடுதல். மீண்டும் இழுக்கும் பாதிப்புகளை நிறுத்துதல். இது ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. தூய்மை பெற்ற பிறகு கழுவி கவனமாக திரும்ப வேண்டும். புதுப்பிப்பு என்பது ஒரே நிகழ்வில் எல்லா வளர்ச்சியும் முடிவதில்லை, அது பாதுகாக்க வேண்டிய புதிய தொடக்கம். ஒரு வலிமையான கேள்வி: தேவன் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாரம் என்ன? சிலது குற்ற உணர்வு, சிலது கோபம், சிலது பயம், சிலது பழைய வருத்தம். லேவியராகமம் 16 தேவனின் தூய்மை உண்மையானது, நீங்கள் இலகுவாக முன்னே நடக்கும்படி உண்மையானது என்று கற்றுக் கொடுக்கிறது. லேவியராகமம் 16 முடிவில் பரிகார தினம் வருடாந்திர கட்டளையாக நிறுவப்படுகிறது. மக்கள் தாழ்மையடைந்து ஓய்வெடுக்க அழைக்கப்படுகிறார்கள். இது முக்கியம். தூய்மை என்பது மெதுவாகுவதோடு தொடர்புடையது. பிஸியான, சத்தமான வாழ்க்கை மனந்திரும்புதலை கடினமாக்குகிறது, ஏனெனில் மனிதன் உண்மையை உணர போதுமான நேரம் அமர்வதில்லை. கர்த்தர் இஸ்ரவேலின் ஆண்டு கால அட்டவணையில் ஒரு ரீசெட் நாளை வைத்தார். பாளையம் மூச்சுவிட, சிந்திக்க, திரும்ப வர. இது ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்கு ஒரு ஒழுங்கான ரிதம் தேவை என்று கற்றுக் கொடுக்கிறது. ரிதம் இல்லாமல் மனிதன் வழுவுகிறான். புதுப்பிப்பு இல்லாமல் சிறிய பாவங்கள் சேர்கின்றன, வெறுப்பு வளர்கிறது, இருதயம் கடினமாகிறது. பரிகார தினம் அந்த வழுவுதலை நிறுத்துகிறது. அது நினைவூட்டுகிறது, தேவன் பரிசுத்தம், தேவன் இரக்கம், நாம் அவருடையவர்கள். ஓய்வு என்பது மனந்திரும்புதலின் ஒரு பகுதி. சோம்பல் ஓய்வு அல்ல, பரிசுத்த ஓய்வு. கவனச்சிதறலிலிருந்து விலகி என் இருதயம் மீண்டும் தூய்மையாக வேண்டும் என்று சொல்வது. தாழ்மை என்பது நேர்மை, அறிக்கை, மாற்றத் தயாராகுதல். இன்றைய பயன்பாடு: நமக்கும் ரீசெட் ரிதங்கள் தேவை. வாராந்திர ஆராதனையும் புதுப்பிப்பும் உள்ளமைந்தவை. ஆலயம் இன்னும் ஆழ்ந்த புதுப்பிப்பு. மேலும் தனிப்பட்ட ரீசெட்களும் உருவாக்கலாம். அமைதியான மாலை, ஜபத்துடன் நடை, மன்னித்து உறவுகளை சீர் செய்தல், பழக்கங்களை தூய்மைப்படுத்தும் திட்டம். கேள்வி: எனக்கு ஆவிக்குரிய புதுப்பிப்பு ரிதம் உள்ளதா? அல்லது விஷயம் வெடித்த பிறகுதான் மனந்திரும்புகிறோனா? லேவியராகமம் 16 திட்டமிட்ட புதுப்பிப்பு பெரிய சேதத்தை தடுக்கும், வீட்டில் சமாதானத்தை காக்கும் என்று கற்றுக் கொடுக்கிறது.
லேவியராகமம் 17 இஸ்ரவேலுக்கு ஆராதனை கர்த்தரை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டும், ரகசியமாக திடீர் கற்பனை முறைகளாக இருக்கக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கிறது. உடன்படிக்கை ஆராதனையை பழைய விக்கிரக பழக்கங்களுடன் கலக்காமல் இருக்க கர்த்தர் தம் ஜனத்தை பாதுகாக்கிறார். பாலைவன பாளையத்தில் மக்கள் தங்கள் சொந்த சடங்குகளை உருவாக்க அல்லது சுற்றியுள்ள கலாச்சாரங்களை நகலெடுக்க ஆசைப்படலாம். தேவன், நான் கற்றுக் கொடுத்த வழியிலே என்னிடம் வாருங்கள் என்று சொல்வது போல். கொள்கை, ஒற்றுமையும் விசுவாசமும். ஆராதனை மையமாயிருந்தால் சமூகமானது ஆவிக்குரிய பாதுகாப்பில் இருக்கும். ஆராதனை சிதறி ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு வடிவம் வைத்தால் விக்கிரக ஆராதனையும் குழப்பமும் வளர்ந்து உடன்படிக்கையிலிருந்து வழுவும். இன்றைய பயன்பாடு இது பக்தியை மையப்படுத்துவது பற்றியது. இன்று நாம் பாலைவனத்தில் பலிபீடம் கட்டாமல் இருந்தாலும் அகம்பாவம், அடிமை பழக்கங்கள், பணம், பொழுதுபோக்கு அல்லது நானே என்பதற்கு தனிப்பட்ட பலிபீடங்களை அமைத்துக் கொள்ளலாம். லேவியராகமம் 17 மீண்டும் அழைக்கிறது, ஆராதனை தேவனுக்கே, நமது தூண்டுதல்களுக்கு அல்ல. இது பொறுப்பையும் கற்றுக் கொடுக்கிறது. பொது ஆராதனையும் உடன்படிக்கை சமூகமும் பாதுகாப்பு வேலிகளாக இருக்கின்றன. ஒருவர் ஆவிக்குரிய தனிமையில் இருந்தால் மோசடியும் சோதனையும் அதிகரிக்கும். தேவனுடைய முறை மனிதனை இணைத்து தாழ்மையாக கற்றுக்கொள்ள தயாராக வைத்திருக்கிறது. கேள்வி: என் வாழ்க்கையின் மையத்திற்காக தேவனுடன் போட்டியிடுவது என்ன? லேவியராகமம் 17 ஆராதனையை உண்மையான மையத்துக்கு, தேவனுடைய சந்நிதி, உடன்படிக்கை வழி திரும்பக் கொண்டு வர அழைக்கிறது. லேவியராகமம் 17 உயிர் பரிசுத்தமானது, அதை பக்தியுடன் நடத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேலை கவனக்குறைவாகவும் வன்முறையாகவும் அல்லது சாதாரணமாகவும் நடக்காமல் பயிற்றுவிக்கிறார். தேவன் உயிரின் கொடையாளர் என்பதை புரிந்து கொள்ளும் ஒரு உடன்படிக்கை ஜனத்தை அவர் உருவாக்குகிறார். ஆராதனை என்பதில் தேவன் படைத்தவற்றுக்கு மரியாதையும் அடங்கும். இந்த அதிகாரத்தின் நடைமுறை கட்டளைகள் சுற்றியுள்ள புறஜாதி கலாச்சாரங்களிலிருந்து இஸ்ரவேலை வேறுபட வாழ உதவுகின்றன. சில சுற்றியுள்ள நடைமுறைகள் உயிரை மலிவாகக் கருதியது அல்லது ஆராதனையை கேடு விளைவிக்கும் சடங்குகளுடன் கலக்கியது. தேவன் அவர்களை பிரித்து பக்தி, சுயக்கட்டுப்பாடு, நன்றியுடனான வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறார். இன்றைய பயன்பாடு: நாம் மனிதர்களை எப்படி நடத்துகிறோம், நமது உடலை எப்படி நடத்துகிறோம் என்பதிலேயே உயிர்க்கு மரியாதை காட்டுகிறோம். மென்மை, பொறுமை, தூய பேச்சு, மற்றவர்களை இகழவோ கேலி செய்யவோ மறுப்பது, இவை மரியாதை. வீட்டை பாதுகாப்பான இடமாக்கி மனிதன் மதிப்பாக உணர உதவுவதும் மரியாதை. இது ஆராதனை என்பது சந்திப்பு கூடாரத்தில் மட்டும் நிகழ்வது அல்ல என்பதையும் வலுப்படுத்துகிறது.
பாளையத்தில் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதுதான் ஆராதனை. அயலாரை எப்படி நடத்துகிறீர்கள், முரண்பாட்டை எப்படி தீர்க்கிறீர்கள், கோபத்தை எப்படி கையாளுகிறீர்கள், பலவீனர்களை எப்படி காக்கிறீர்கள். கேள்வி: என் அன்றாட வாழ்க்கையில் எங்கு அதிக பக்தி தேவை? அது உங்கள் துணைவியிடம் பேசுவது, குழந்தைகளை நடத்துவது, இணையத்தில் பேசுவது அல்லது கோபத்தை கட்டுப்படுத்துவது ஆகியவற்றில் இருக்கலாம். பக்தி பலவீனம் அல்ல, அது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் வலிமை. லேவியராகமம் 18 ஒரு கட்டளையோடு தொடங்குகிறது. நீங்கள் வந்த எகிப்தைப் போலவும் நீங்கள் செல்கின்ற கானானைப் போலவும் வாழாதீர்கள். தேவன் இஸ்ரவேலை கற்றுக் கொடுக்கிறார். விடுதலை என்பது அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறுவது மட்டும் அல்ல, விடுதலை என்பது பரிசுத்தமாக மாறுவது. அவர்கள் உடன்படிக்கை ஜனங்கள். அவர்களின் வாழ்க்கை முறை அவர்களுடைய தேவனை பிரதிபலிக்க வேண்டும். இந்த அதிகாரம் அடையாளம் பற்றி. கர்த்தர் சீரற்ற விதிகளை தரவில்லை, தமது சந்நிதியை தாங்கும் சமூகத்தை உருவாக்குகிறார். கீழ்ப்படிதல் உயிரளிக்கும் என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார். மனுஷன் இதைச் செய்தால் அவன் இவற்றினால் ஜீவிப்பான். பரிசுத்தம் பாதுகாக்கிறது, வலுப்படுத்துகிறது, நிலைநாட்டுகிறது. இன்றைய பயன்பாடு: நாமும் கலந்த உலகில் வாழ்கிறோம். உலகம் தொடர்ந்து சுயநலம், ஒழுக்கமின்மை, அகம்பாவம் போன்றவற்றை சாதாரணம் என வழங்கும். உடன்படிக்கை அடையாளம் என்றால் நீங்கள் வேறுபட்டதை தேர்வு செய்வது, நீங்கள் மேலானவர் என்பதால் அல்ல, நீங்கள் தேவனுக்கு சொந்தமானவர், அவருடைய ஆவி அருகில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இது எடுத்துக்காட்டாக இருப்பதையும் கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேலின் பரிசுத்தம் பிரகாசிக்க வேண்டியது. அவர்களுடைய வீடுகள், திருமணங்கள், சமூக வாழ்க்கை தேவனின் உடன்படிக்கை உண்டாக்கும் பலனை காட்ட வேண்டும். நிலைத்தன்மை, பாதுகாப்பு, சமாதானம். கேள்வி: நான் இன்னும் எந்த எகிப்து பழக்கங்களை சுமக்கிறேன்? பழைய முறைகள், பழைய சோதனைகள், பழைய மனப்பாங்குகள் நான் ஆகஸ்ட் விரும்பும் மனிதனுக்கு பொருந்தாதவை. லேவியராகமம் 18 பழைய கலாச்சாரத்தை விட்டுவிட்டு உடன்படிக்கை கலாச்சாரத்தில் நுழைய அழைக்கிறது. லேவியராகமம் 18 ஒழுக்க எல்லைகளை, குறிப்பாக பாலியல் நடத்தையும் குடும்ப உறவுகளையும் பற்றி கூறுகிறது. நோக்கம் பாதுகாப்பு. குடும்ப அமைப்பு, திருமண நம்பிக்கை, சமூக பாதுகாப்பு ஆகியவற்றை தேவன் காக்கிறார். எல்லைகள் உடைந்தால் குடும்பங்கள் சேதமடையும், பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள், பாளையம் நிலையற்றதாகும். கர்த்தர் இஸ்ரவேலை சுற்றியுள்ள நாடுகளில் பொதுவாக இருந்த நடைமுறைகளிலிருந்து பிரிக்கிறார். உடலை மலிவாக கருதி ஆராதனையை மாசுபடுத்திய நடைமுறைகள். உடலும் உறவுகளும் பரிசுத்தமானவை. மரியாதை, கட்டுப்பாடு, உடன்படிக்கை, விசுவாசம் ஆகியவற்றுடன் நடத்தப்பட வேண்டும் என்று தேவன் கற்றுக் கொடுக்கிறார். இன்றைய பயன்பாடு தெளிவு. ஆரோக்கிய எல்லைகள் வீட்டைக் காக்கும். விசுவாசம் திருமணத்தை காக்கும். தூய வாழ்க்கை ஆவியை காக்கும்.
ஒவ்வொரு தலைமுறையிலும் சமூகம் பாலியலை சாதாரணமாக கருத அழுத்துகிறது. ஆனால் தேவன் உடன்படிக்கை தீவிரத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவர் சமாதானமும் பாதுகாப்பும் விரும்புகிறார். இந்த அதிகாரம் தனிப்பட்ட பாவம் பொது சேதமாக மாறும் என்றும் கற்றுக் கொடுக்கிறது. ஒழுக்க எல்லைகளை உடைத்தால் அது தனியாக தங்காது, நம்பிக்கையையும் நிலைத்தன்மையையும் சமூக ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். தேவனுடைய சட்டங்கள் மனிதனை சிறைப்பிடிக்க அல்ல, பாதுகாப்பதற்கே. கேள்வி: என் வீட்டைக் காக்கும் எல்லை இப்போது என்ன? அது ஊடகத் தேர்வுகள், தனிப்பட்ட கணக்கு கொடுக்கும் ஒழுக்கம், கேலி சலசலப்பை தவிர்த்தல், உரையாடலை தூய்மையாக வைத்தல், திருமண உடன்படிக்கையை முழுமையாக கௌரவித்தல் ஆகியவையாக இருக்கலாம். கர்த்தருடைய நோக்கம் அவமானப்படுத்துவது அல்ல, அவர் நோக்கம் தேவன் அருகில் வாழக்கூடிய ஒரு ஜனத்தை கட்டுவது, தூய இருதயங்கள், விசுவாசமான வீடுகள், நிலைத்த சமூக வாழ்க்கை. லேவியராகமம் 16-18 ஒரு வலிமையான உடன்படிக்கை வரைபடத்தை அளிக்கிறது. லேவியராகமம் 16 புதுப்பிப்பு. முழு சமூகத்திற்கும் தூய்மையும் மன்னிப்பும் தர ஒரு ரீசெட்டை தேவன் அளிக்கிறார். தாழ்மை, ஓய்வு, நோக்கத்துடன் திரும்புதல் ஆகியவற்றை அவர் கற்றுக் கொடுக்கிறார். உடன்படிக்கை ஜனங்கள் பாவம் இல்லை என்று நடிப்பதில்லை, தூய்மையை நாடி இலகுவாக முன்னே செல்கிறார்கள். லேவியராகமம் 17 மையமாக்கப்பட்ட ஆராதனை. ஆராதனை தேவனுக்கே, தனிப்பட்ட கண்டுபிடிப்புகளுக்கோ விக்கிரகங்களுக்கோ அல்ல. சிதறலும் பொய்யான நடைமுறைகளும் வராமல் கர்த்தர் இஸ்ரவேலை காக்கிறார். மையமுள்ள ஜனங்கள் நிலைத்திருப்பார்கள், சிதறியவர்கள் வழுவுவார்கள். லேவியராகமம் 18 பரிசுத்த எல்லைகள். திருமணம், குடும்பம், ஒழுக்கத் தூய்மை ஆகியவை பாதுகாப்பான சமூகத்தின் அடித்தளம் என்பதால் தேவன் அவற்றைக் காக்கிறார். எல்லைகள் சங்கிலிகள் அல்ல, அவை சமாதானத்தை காக்கும் பாதுகாப்பு கம்பிகள், தேவனுடைய சந்நிதி நிலைத்திருக்க அழைப்பு. இதனை ஒன்றாக வைத்தால் ஒரு எளிய இன்றைய முறை கிடைக்கும். வழக்கமான ஆவிக்குரிய ரீசெட்கள், வாராந்திர ஆராதனை, உண்மையான மனந்திரும்புதல், மன்னிப்பு. ஆராதனையை தேவனில் மையப்படுத்துங்கள், கவனச்சிதறல்கள் விக்கிரகங்கள் அல்ல. தூய எல்லைகளும் விசுவாசமான தேர்வுகளும் மூலம் உங்கள் வீட்டைக் காக்குங்கள். இறுதி கேள்வி: இப்போது எந்த பகுதி அதிகமாக வலுப்படுத்த வேண்டும்? புதுப்பிப்பா, மைய ஆராதனையா, எல்லைகளா? ஒரு குறிப்பிட்ட செயலை தேர்வு செய்யுங்கள். புதுப்பிப்பு: ஒருவரை மன்னித்து விரைவாக மனந்திரும்புங்கள். மைய ஆராதனை: ஆராதனை நேரத்தில் ஒரு கவனச்சிதறலை அகற்றுங்கள். எல்லைகள்: சமாதானத்தை அச்சுறுத்தும் ஒரு பழக்கத்தை கடினமாக்குங்கள்.